நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ரோமையர் 14:1-9 முடிய. நம்பிக்கையில் வலுவற்றவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் கருத்து வேறுபாடுகளை பற்றி அவர்களோடு வாதாடாதீர்கள். நம்பிக்கை கொண்டோர் எல்லா வகை உணவையும் உண்ணலாம் என கருதுகின்றனர். வலுவற்றவரோ மரக்கறியையே உண்கின்றனர். எல்லா வகை உணவையும் உண்போர் அவ்வாறு உண்ணாதோரை இழிவாக எண்ணலாகாது. உண்ணாதோரும் உண்பவருக்கு எதிராக தீர்ப்பளித்தல் ஆகாது. ஏனெனில் கடவுள் அவர்களையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். வேறு ஒருவருடைய வீட்டு வேலையாளிடம் குற்றம் காண்பதற்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? அவர் நன்கு செயலாற்றுகிறாரா இல்லையா என தீர்மானிப்பது அவர் தலைவரின் பொறுப்பு. அவர் நன்குதான் செயல்படுவார். ஏனெனில் தலைவர் அவரை நன்கு செயல்பட வைக்க முடியும். ஒரு நாள் மற்றொரு நாளை விட சிறந்தது என சிலர் கருதுகின்றனர். வேறு சிலர் எல்லா நாளையும் ஒன்று போலவே கருதுகின்றனர். இத்தகையவற்றில் ஒவ்வொருவரும் தம் மனதில் செய்து கொண்ட முடிவின்படி நடக்கட்டும். மேற் சொன்னவாறு ஒரு குறிப்பிட்ட நாளை சிறப்பாக கடைபிடிப்பவர் ஆண்டவருக்காகவே அப்படி செய்கிறார். எல்லா வகை உணவையும் உண்போர் கடவுளுக்கு நன்றி கூறி உண்பதால் ஆண்டவருக்காகவே உண்கின்றனர். அவ்வாறு உண்ணாதிருப்போரும் ஆண்டவருக்காகவே உண்ணாதிருக்கின்றனர். ஏனெனில் அவர்களும் கடவுளுக்கு நன்றி கூறுகின்றார்கள். நம்மிடையே எவரும் தமக்கென்று வாழ்வதில்லை, தமக்கென்று இறப்பதும் இல்லை. வாழ்ந்தாலும் நாம் ஆண்டவருக்கென்றே வாழ்கிறோம், இறந்தாலும் ஆண்டவருக்கென்றே இறக்கிறோம். ஆகவே வாழ்ந்தாலும் இறந்தாலும் நாம் ஆண்டவருக்கே உரியவர்களாயிருக்கிறோம். ஏனெனில் இறந்தோர் மீதும் வாழ்வோர் மீதும் ஆட்சி செலுத்தவே கிறிஸ்து இறந்தும் வாழ்கிறார். சிந்தனை. யூதர்களும் கிரேக்கர்களும் கிறிஸ்துவில் நம்பிக்கை பெற்றபோது தங்கள் சமயம் மற்றும் கலாச்சார பழக்க வழக்கங்களை அப்படியே விட்டுவிடவில்லை. புலால் உண்பவர்கள், காய்கறிகளை மட்டும் உண்பவர்கள், வெவ்வேறு நாட்களை புனித நாளாக கருதுபவர்கள் என்று வித்தியாசமான வகையில் வாழ்ந்து வந்தனர். இதனால் அவர்களிடையே கருத்து வேறுபாடுகளும் பிரிவினை எண்ணங்களும் முளைவிட்டன.
இயேசு அவ்வாறு உணவையும் நாட்களையும் பிரித்து பார்க்கவில்லை என மார்க் 7:19 நாம் பார்க்க முடிகிறது. மேலும் நம்பிக்கையில் முதிர்ந்தவர்கள் மன உறுத்தல் உள்ளவர்களின் மனசாட்சியை மதித்து நடக்க வேண்டும் என்றும், தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளையும் சுகத்தையும் பிறருடைய நலனுக்காக துறக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்துகிறார் பவுல். மேலும் இயேசு கிறிஸ்து இறந்து உயிர்த்தெழுந்த காரணத்தால் அவர் வாழ்வின் மீதும் சாவின் மீதும் ஆட்சி புரியும் ஆண்டவராக திகழ்கிறார். எனவே கிறிஸ்துவர் வாழ்வில் தன்னலத்துக்கு இடமே இல்லை. நம்மிலும் பிறரிலும் இயேசுவின் சாயல் பதிந்திருப்பதால் நாம் அவரை பின்பற்றி வாழும்போது இயேசுவின் ஆட்சிக்கு பணிந்து வாழ்பவர்களாவோம். எனவே கிறிஸ்துவர்களாகிய நாம் அனைவரும் தன்னலத்துக்கு இடம் கொடாது நம் ஆண்டவரில் முழு நம்பிக்கை கொண்டு அவரோடு நாம் ஒன்றித்து வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.